பல கோவிலுக்கு நம்ம வந்து போயிருப்போம். ஒவ்வொரு கோவில்லையும் திருநீர், குங்குமம், பொங்கல், இல்லை வேறு ஏதாவது துளசி, இந்த மாதிரி ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு பிரசாதங்கள் வந்து கொடுப்பாங்க. ஆனால் ஒரு கோவிலில் தங்கத்தையே பிரசாதமாக வழங்குறாங்க அப்படின்னு வந்து சொன்னால் நம்புவீங்களா? ஆச்சரியம் தாம இருக்குது. ஆமாங்க, ஆச்சரியமாக தான் இருக்குது. இது வந்து எங்கே அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மத்திய பிரதேசத்தில் மணலாட்டின் வடா மேற்கு பகுதியில் ரத்லா அப்படின்ற அழைக்கப்படும் ரத்னபுரி நகரத்தில் இருக்கிற Mahalakshmi கோவிலில் தான் தங்கத்தை பிரசாதமாக கொடுக்குறாங்களாம். ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுற ஒரு விஷயமாக தான் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, இங்கே உள்ள Mahalakshmi கிட்ட நம்ம வந்து வேண்டி அந்த ஒரு வேண்டுதல் நடந்துருச்சு அப்படின்னா நேர்த்தி கடனாக பணம், தங்கம், வெள்ளி இதெல்லாம் தான் வந்து கொடுப்பாங்களாம். ஒவ்வொரு கோவில்லையும் வந்து வர அந்த பணம், தங்கம், வெள்ளிலாம் அந்த கோவிலை டெவலப் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பாங்க இல்லையா? ஆனால் இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி அன்னைக்கு திருமணமான பெண்கள் வந்து பூஜை செய்ய வராங்க இல்லையா? அந்த திருமணமான பெண்களுக்கு வெள்ளி, தங்கம் இதெல்லாம் பிரசாதமாக தருவாங்களாம் தீபாவளி அன்னைக்கு மட்டும். ஸோ இதுவே வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கே அப்படின்ற மாதிரி எல்லோருமே ரொம்பவே வியப்பாக தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.